முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் பெயரை பயன்படுத்தி வாக்காளர்களிடம் தவறான தகவல்களை சிலர் பரப்பி வருவதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பாலமுருகன் புகார் அளித்துள்ளார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் பெயரில் போலியான லெட்டர் பேட் தயார் செய்து மோசடி கையொப்பமிட்டு தீய நோக்கத்தோடு சமூக வலைதளத்தில் பரப்பி வாக்காளர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளிக்கப்பட்டது. தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து புகார் மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பாலமுருகன் இந்த புகார் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க டிஜிபிக்கு பரிந்துரை செய்வதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உறுதியளித்துள்ளதாகவும் கூறினார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விழுப்புரத்தின் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி.வி.சண்முகம் அவர்களுடைய லெட்டரேட்டை போர்ஜரியாக தயார் செய்து போலியாக அவருடைய கையொப்பம் மாதிரி ஒரு கையொப்பத்தை போட்டு வாக்காளர் மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தும் முன்னமாக அந்த லெட்டரேட்டை அனைத்து சமூக வலைதளங்களையும் பரவவிட்டு வாக்காளர் மத்தியில் ஒரு குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக போர்ஜரியாக தயாரிக்கப்பட்ட அந்த லெட்டரேட்டை விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் உலா வரவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.